புகழ் அனைத்தும் அகிலத்தாருக்கு ரப்பாகி அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தானது சலவாத்தும் சலாமும் நம் உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நாயகம் முகம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழியிலே வந்த சத்திய சஹாபாக்கள் தாபியின்கள் தபா தாபியின்கள் இறைநேச செல்வர்கள் நம் அத்துணை இங்கே குழுமி இருக்கிற நம் பேர்கள் மீதும் அல்லாஹ் வின் பேரில் என்றும் உரித்தாவதாக கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய உலமா பெருமக்களே வருகை தந்திருக்கிற பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரிகளே வாலிப நண்பர்களே ஒரு அருமையான இறைவனுக்கு பிடித்தமான ஒரு இடத்தில் அல்லாஹ் நம்மை அமர வைத்திருக்கிறான் இன்றைக்கு எந்த வழியை அல்லாஹ் நமக்கு தந்து இந்த கல்வியை உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னானோ அதற்காக வேண்டி ஒரு பெரும் முயற்சி எடுத்து மதரசாக்களை நிறுவி நம்முடைய பிள்ளைகளை ஓத வைக்கிற அந்த பாக்கியமிக்க செயல்களை செய்யக்கூடியவர்களை குறித்து பெருமானார் சொல்லுவார்கள் தூபாலில் முகலிசீன நினைச்சவங்கள்லாம் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து நடத்திட முடியாது நினச்சவங்கள்லாம் அப்படி அதை அப்படியே தொன்று தொட்டு கொண்டு போக முடியுமான்னால் முடியாது எத்தனையோ பேர் நல்லது செய்யணும்னு ஆரம்பிப்பாங்க அது கொஞ்சம் நாளைக்கு போகும் அப்புறம் கொஞ்சம் அப்படியே வழுதியில் இருக்கும் அப்புறம் அப்படியே போயிடும் அப்புறமா பின்னாடி அது ஒரு பேசு பொருளாக இருக்கும் ஆனால் ஒரு ஒரு இதாரா ஒரு நிறுவனம் நிற்குது அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு விஷயத்தில் தான் நிற்கும்னு பெருமானார் சொல்லுவாங்க அது எந்த நீயத்தின் மீது எந்த எண்ணத்தின் மீது அமைக்கப்பட்டதோ ஒரு போன வருஷத்துக்கு முதல் ஆண்டு நீடூரில் இருக்கக்கூடிய மதரசாவினுடைய பட்டமளிப்பு விழாக்கு கூப்பிட்டாங்க இஸ்மாயில் அஜித்து ஃபோன் பண்ணி நான் சொன்னேன் அஜித்து நான் ரொம்ப சின்ன பையன் பட்டமளிப்பு விழாக்கள் அப்படிங்கிறது அதெல்லாம் அது அதில் நிற்கிறது கூட அந்த தகுதி நமக்கு கிடையாது ரொம்ப வயசில் கம்மி அஜித்து அப்படின்னேன் அப்புறம் அஜித்து சொன்னாங்க இல்லை தான் நூற்றி பதிமூணாவது ஆண்டு பட்டமளிப்பு விழா எத்தனாவது ஆண்டு நூற்றி பதிமூணாவது வருஷம் அப்போ நான் சொன்னேன் அந்த நூற்றி பதிமூணு ஆண்டுகள் அந்த எக்லாஸில் நின்று இருக்குல்ல அதில் ஒரு ஒரு இப்படி லேசாக அப்படி மேலே தொட்டுக்கிட்டா அந்த பறக்கத்தை கொண்டு கூட அல்லா குத்தாலா நமக்கு ஏதாவது செய்வான் நான் பேச வரலை நான் அதில் வந்து நிற்கிறேன் இல்லை தம்பி நீ பேசு அப்படின்னு கூப்பிட்டு அங்கே வச்சு பேச வச்சான் சகோதரர்களை நான் பணி செய்கிற கல்லூரி திருச்சி ஜமால் முகமது கல்லூரி இன்னைக்கு நூற்றாண்டை நோக்கி நடைபோட்டு போட்டு கொண்டிருக்கிறது பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிறான் அங்கே இருக்க ஸ்டூடெண்டினுடைய எண்ணிக்கை பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் ஒரு ஊர் மாதிரி யார் வர்றா யார் போகிறான்னு கூட தெரியாது ரெண்டு கொடைவள்ளல்கள் ஜமால் முகமது சாஹிப் காஜாமியான் அவர் ஒரு இடத்த கொடுக்குறாரு நூறு ஏக்கரை இன்னொருத்தர் கட்டடத்தை கட்டுறாரு அந்த கட்டிடத்துக்கு நூற்றாண்டு விழா இன்னைக்கு போன வாரம் கொண்டாடுறாங்க அந்த கெட்டடம் கட்டி நூறு வருஷமாச்சு இன்னும் அப்படியே ஜகஜோதியாக நிக்குது இந்த தாஜ்மஹால் அதுக்கு பேர் த தாஜ்மஹால் ஆஃப் ஜமால் ரெண்டு பேருடைய நீயத்து அப்படி ஒரு விதைய போட்டாங்க ஆயிரம் அமெரிக்கா போனா அங்க ஜமால படிச்சோம் துபாய்க்கு போனா அங்க இருக்கு மலேசியா அங்க உலக நாடுகள் முழுக்க பரவி சார் ஒரே ஒரு நீயத்து அது ஆரம்பிக்கும் போது சொல்லுவாங்க காடு காடு இன்னைக்கு லட்சக்கணக்கான மாணவர்களை அப்படியே ஜொலிக்கிற மாணவர்களை உருவாக்கி வைக்கிறேன் இதுதான் அந்த அந்த நீயத்தினுடைய பறக்கத்து சாதாரணமாக இல்லை எல்லாரும் நினைச்சவங்க நடத்திட முடியாது பெருமானார் சொல்லுவார்கள் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார்கள் தூபாலில் முகலிஷீன இந்த மனிதர்களை கொஞ்சம் நீங்கள் திரும்பித்தான் பாருங்களே தூபாலில் முகலிஷ் சீன அந்த மனிதர்களுக்கு சோபனம் உண்டாவட்டும் லஹூமுல் புஷ்ராஃபில் ஹயாத்திக் துனியா ஒஃபில்லாஹரா அவர்களுக்கு இங்கும் சோபனம் கபரிலும் சோபனம் மறுமையிலும் சோபனம் கவரில் போனவொடன நின்று வரவேத்துக்கிட்டே இருப்பாங்க லஹஹமுல் புஷ்ராஃபில் ஆஃப் இல் வாழுகிற காலத்தில் வாழ்த்துக்கள் மட்டுமே கவரில் வாழ்த்துக்கள் மட்டுமே மறுமையில் வாழ்த்துக்கள் மட்டுமே பெருமானர் சொன்னாங்க முகலிசீன்கள் இறைவனுக்கென்று ஆரம்பித்து நடத்துகிற அந்த மக்கள் இருக்கிறார்களே தூபாலில் முகலிசீன் உலா இக் ஹுதா அடுத்து சொல்றாங்க அவங்க தான் இந்த சமூகத்தினுடைய கலங்கரை விளக்கங்கள் மசாபியஹல் ஹுதா அப்படின்னு சொன்னா இந்த போனா போனால் கடற்கரையில் வச்சுருப்பாங்கல்ல லைட் ஹவுஸ் அந்த லைட் ஹவுஸ் இந்த சமுதாயத்தினுடைய தே ஆர் த லைட் ஹவுஸ் ஆஃப் சூம்ம சொல்லிட்டு அதோட பெருமானர் உடல லைட் ஹவுஸ் அடுத்து சொல்றாங்க தெஞ்சலி அன்ஹூம் குல்லு ஃபித்துன திசல்ம இந்த சமூகத்தை தாக்க இருக்கிற பிரச்சனைகள் அவர்களின் வழியாக தடுக்கப்படுதுண்ணா வாட் எ பியூட்டிஃபுல் வேர்ல்ட் என்ன அற்புதமான வார்த்தை இந்த மனிதர்கள் இருப்பதாலே இந்த சமூகம் காக்கப்படுகிறது பெரிய செய்தி இந்த மதுரை என்ன சொல்லி கொடுக்கறாங்க எனக்கு மரியாதைக்குரிய மௌலானா பாசத்திற்குரிய அங்கே ஹசரத் உமர் ரிதுவான் சாப் வந்திருக்காங்க இதெல்லாம் விட என்னுடைய தந்தையினுடைய நெருக்கம் என்னுடைய தந்தையினுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஹசரத் அவர்கள் கரம்புக்குடியில பதிரியாலேந்து வந்திருக்காங்க நான் பேசுறது ஒரு கொஞ்சம் சபைக்கு ஒழுக்க இனம் தான் இவங்க இருக்கும்போது பேசக்கூடாது அத்தா எங்கள் அத்தா இந்த இருந்தா நான் பேச மாட்டேன் நான் பேச மாட்டேன்ருவாங்க ரெண்டாவது அவங்களே விரட்டி விட்ருவாங்க வெளியே வெறும் கண்ணு போட்டுருவாங்க அப்படினாங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது அவர் மஞ்சளீஸ்லேருந்து இது எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் சொல்லிச்சு ஒரு வார்த்தை உங்கள் அத்தா இருந்தால் என்ன செய்யுமோ அதை நீ வந்து செய்யணும்னு அந்த ஒத்த வார்த்தைக்காக வேண்டி திருச்சியிலேருந்து கிளம்பி அஞ்சு மணிக்கு அங்கேருந்து கிளம்பி ஓடியாட்டேன் சகோதரர்களே இவங்கெல்லாம் இந்த முகலிசின்களால் தான் இந்த நிறுவனங்கள் நடத்தப்படுகிறது அது அரேபிய கல்லூரிகளாக இருந்தாலும் அல்லது மற்ற கல்லூரிகளாக இதாக இன்ஸ்டிடியூஷன் எதாக இருந்தாலும் அந்த இஹ்லாஸோடு நிற்கிற போது அல்லாஹு தாலா ஒரு பெரிய ஒரு அதை கொண்டு உண்டான பிரயோஜனங்களை ஏற்படுத்துகிறான் சரி இந்த மாரிசாலை என்ன சொல்லித்தராங்க எங்கள் அரபிக் காலேஜ் பிள்ளைங்கள்லாம் வந்திருக்காங்க இந்த மாரிசாலை என்ன சொல்லித்தராங்க என்ன தராங்க வெளியில் நம்ம படித்தோம் அப்படின்னா ஒரு ரூபா போட்டால் பத்து ரூபா இப்படி சம்பாதிக்கிறது சொல்லித்தரான் தரான் தானே பொதுவாக எங்கே போனாலும் சம்ப படிப்பு அப்படின்னா என்ன இவன் போய் அடுத்து வேலை செய்யணும் சம்பாதிக்கணும் அதுவும் எல்லாம் வந்து கம்பெனிக்கு தோதுவாக உருவாக்கி கொடுங்கிறான் பிள்ளையில எப்படி வேணும் எங்கள் கம்பெனிக்கு இந்த மாதிரி சைஸில் குடம் மாதிரி இருக்கணும் நாங்கள் என்ன செய்யணும் இவனை குடமாக்கணும் அவன் வேற மாதிரி இருப்பான் அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு சொல்லுவான் இப்படி ஆக மாட்டேங்குது இது குடம் இப்படி இது பண்ணிட்டு இப்படி நேர வேணுண்டா அப்படிமா மனுஷனை சரி பண்ணு இவனை இந்த பயலை இப்படி உருவாக்குடா கம்பெனிக்கு தோதுவான கல்விகள் இன்னைக்கு வி நீடு அப்படி சொல்றான் நாங்க இந்த மாதிரி மாணவர்கள் தான் எங்களுக்கு தேவை சகோதரர்களே மதரசால என்ன சொல்லித் தர்றாங்க அதே செய்தியை சொல்லி தர்றாங்க ஆனா கொஞ்சம் வித்தியாசமான சொல்லி செ செய்தியை சொல்லித் தராங்க என்ன தெரியுமா மஞ்ச அபில் ஹசானத் தி ஃபாலஹு அஸ்ரோஹம் சேவி ஹா மருசால சொல்லி தர்றாங்க ஒரு செயலை செஞ்சு அதை எப்படி பத்தாக்குறது ஒரு செயலை எப்படி பத்தாக்குறது சொல்லித் தரான் ஒரு செயலை எப்படி நூறு ஆக்குறதுன்னு சொல்லித் தரான் ஒரு செயலை எப்படி ஏழாயிரம் ஆக்குறது சொல்லித் தரான் இது மர்சால சொல்லி தராங்க மஞ்ச அபில் ஹசனத் மர்சா பிள்ளைங்க வந்து இருக்கிறதுனால சொல்றேன் மன் அமில தான் கரெக்டா இருக்கும் அந்த வார்த்தைக்கு குரான் உடைய வார்த்தையில மன் அமில ஹசனத்தன் ஒருத்தன் ஒரு நன்மையை செஞ்சால் அவனுக்கு பத்து நன்மை அப்படின்னு சொல்லலாம் ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் மஞ்சா அபில் ஹசனத்தி அந்த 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 ஆயத்துக்கு அர்த்தம் என்ன உலமாக்கள் உலுக்கி எடுக்கிறார்கள் அல்லாஹவினுடைய வேதம் சாமானியமானது இல்ல மஞ்சானா என்ன சார் உடைக்காம கொண்டு வரணும்ங்கிறான் அந்த செயலை அந்த செயலை நீங்கள் எதை செய்தீர்களோ அதை உடைச்சிடக்கூடாதுங்கிறான் அப்ப நீயத் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் எண்ணங்களை பொறுத்து தான் செயல்கள் நாங்கள் புகாரியினுடைய முதல் ஹதீஷ் இல்லம் நீங்கள் என்ன என்றீங்களோ உங்கள் ரிசல்ட் அதுதான் கிடைக்கும் நாயம் செல்லி செல்லம் பெருமானார் சொல் சகாபாற்றல் சொல்லுவாங்க நாங்கள் வெறும் ஆயத்தை மட்டும் படிக்கல இந்த ஆயத்தை எப்படி அமல் செய்யறது படித்தோம் அந்த அமல் செய்யற நேரத்தை என்ன நீயத்தில் இருக்கோ அதை படிச்சோம் அதையும் படிச்சோம் ஒருத்தன் பெருமானார் அழகா சொல்லுவாங்க மன் ஹம் அபி ஹசனத்தை ஒருத்தன் ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறான் உலகத்தில் இப்போ இந்த ஆஜியார் வந்திருக்காங்க ஆசிகாவினுடைய ஆஜியார் ஒரு பெரிய மதரசாப நிறுவி எவ்வளோ நல்ல ரங்கல் வெளியே தெரியாம எங்க அண்ணன் அங்க இன்னும் பல பேர் உட்கார்ந்துருக்காங்க எங்க அவரு போன வாரம் ஒரு கூட்டத்துக்கு போயிருந்தீங்க பக்கத்துல அல்மாஸ் அண்ணன் அன்வர் அண்ணன் வந்திருக்கா அப்படி அப்புறம் அது என்னது போட்டுக்கிட்டே இருக்காங்க நாளைக்கு சொர்க்கத்துல அப்படியே தோட்டம் தோட்டமாக இருக்கு இது யாரு இது আব্দুর रहमानுக்கு இது அல்மாஸுக்கு உரியது இது எங்கள் ஜாபர் சாதிக்கு காஜியாருக்கு உரியது அல்லாஹ் சொல்லி அப்படியே விதைச்சு என்ன பெருமான் நான் சொல்றوا அல் ஜன்னது கீஆன் சுவனம் இருக்கிறதே பொட்டல் தரி அது ஒண்ணு இருக்காது நீ தான் அल्ले சீட் பண்ணணும் என்ன சீடி சுபஹானல்லாஹ் சீடிங் நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்

அந்த பாவத்தையும் கூட அடிச்சிருவான் என்ன ஒரு ஒரு நீயத்துக்கு சார் இதை மறுசால சொல்லி தராங்குத உலகத்தில் எவனும் சொல்லி தரது கிடையாது ஆனால் இதைத்தான் பேசுகிறது நீ செய்கிற நேரத்தில் உன்னுடைய மனோநிலை எப்படி இருக்க வேண்டும் அதை ரொம்ப குறிப்பா பார்க்க இஸ்லாம் பெருமானார் சொல்லுவாங்க நீயத்துள் ஒரு மோமினுடைய நீயத்து இருக்கிறதே அவன் செயலை விட சிறந்ததுன்னா நீயத்துல் தபரானியில் இந்த ஹதீஸ் பதிவு பண்ணப்பட்டிருக்கு நீயத்துல் முஹ்மினி கைரும் மின் அமலி அமலுல் முனாஃபிக்கி கைரும் மின் நீயத்தே ஒரு முனாஃபிக்கினுடைய அமல் இருக்கிறதே அவன் நீயத்தை விட சேர்ந்த ஏன்னா அவன் அல்லாவை நினைக்கல அதனால அதுக்கு நன்மை கிடையாது அவன் அமல் சிறந்ததுன்னு தான் அமலு அல நீயத்தே பெருமான சொல்லுகிறார்கள் அவங்கவுங்க என்ன எண்ணத்துல செயல்படுறாங்களோ அல்லாஹ் தலை கூலிய வாரி வாரி கொடுத்துக்கிட்டே இருக்கான் ரொம்ப ஒரு நுட்பமானது ஆயிரம் மடங்கு வருதுங்கிறான் எழுநூறு மடங்கு வருதுங்கிறாங்க கூலி ஒன்னே ஒன்று எண்ணம் செய்கிற நேரத்தில் அது ரப்புக்கென்று இருந்தால் அந்த பொருளை அல்லாஹ் வளர்த்து அல்லாஹ் வளர்த்து மஞ்சா அபில் ஹசானத்தீஃப் அஹு அஷ்ரு பத்து கிடைக்கிது இன்னல்லாஹல்ல ஏதலீமு மிஸ்கா லசர்ரா இந்தக்கும் ஹசனத்துன் யுதா இபுஹ

சொர்க்கத்தினுடைய சாவியை எடுத்து கொண்டு நடந்து வருகிறார்னு உங்கள் அத்தா சொன்னாங்க அத்தா இன்னும் என் காதில் எங்கள் அம்மா வர்றது அப்படியே நிற்கிதும் ஆஜியார் ரெண்டு சொட்டு கண்ணீர் வந்துடும் அதை சொல்லும்போது சொர்க்கத்தின் சீமாட்டி சொர்க்கத்தின் சாவி எடுத்துக்கொண்டு மார்சாவை திறக்கறதுக்கு வரேன் இந்த மார்சாவை ஆரம்பித்து வச்சிட்டு எங்க அண்ணனை கட்டி பிடிச்ச அத்தா சொன்னாங்க இதுதான் சொர்க்கத்துக்கு கொண்டு போகும் நீங்கள் சேர்த்து வைக்கிற பொருளாதாரங்கள் அல்ல மஷா அல்லாஹ் இன்னைக்கு அந்த பிள்ளைகள் அருமையாக உருவாகியிருக்கான் அந்த அச்சுதமங்கலத்தில் போன வாரம் ஒரு கூட்டம் இதே சனிக்கெழமை அண்ணன் அவங்க ஒரு மதிசை அங்கே ஸ்டார்ட் பண்ணார் இதே மாதிரி அதில் இந்த மதிர்ஸாவால் ஓதுன பிள்ளை ஒன்று வந்து அழகாக பேசிச்சு அப்போ நான் சொன்னேன் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் அந்த ப்ராடக்ட் எப்படி வெளிப்படுகிறது அப்படிங்கிறத கொண்டு அந்த கம்பெனியை நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த மதரஸை அங்கீகரிக்கப்பட்டிருக்குங்கிறது அந்த பிள்ளைகளை பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியும் அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கிறாங்களோ அவங்க தான் சாட்சி நாளைக்கு அல்லாஹவினிடத்தில் சகோதரர்களே நீயத்துக்கு அல்லாஹவினிடத்தில் கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன் நாயன்செல் ஆலைசலம் சொல்லுவாங்க ஹஸ்ல தனி ஹல்ல ரெண்டு செய்தி உங்களுக்கு நான் சொல்றேன் பா பெருமான சொல்றா ஹஸ்ல்தானி அல்லது ஹல்ல்தானி ரெண்டு விஷயத்தை நீங்க அத மா லா யுஹாஃபிது அலைஹுமா அப்துன் முஸ்லிமுன் இல்லா தகலல் ஜன்னஹ 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் மதீனத்து பள்ளியில் அமர்ந்து எங்கள் உயிர்க்குயரான நபி சொன்ன வார்த்தை ரெண்டு குணத்தை நான் உங்களுக்கு சொல்லி தரேன் அத மட்டும் நீங்க புரிஞ்சிக்கிட்டீங்கன்னா அது சொர்க்கத்தல கொண்டு வந்து ஊத்துறோம் நான் அங்க வந்து பாத்துக் நான்

அதை செய்யறவன் ரொம்ப கம்மியான பேரு அது ரொம்ப லேசு அது ஒண்ணு சொர்க்கத்து கூட்டு வந்து என்னோட சேர்த்து விடுறோம் ஆனா செய்யறவன் ரொம்ப கம்மி தான் கேட்டாங்க யாரும் சொல்ல உடனே சொல்லுங்க எங்களுக்கு சொர்க்கம்னா தேவை நாங்க என்ன என்ன செய்யணும் ஏன்னா சொர்க்கத்தை விட நாங்க உங்களை பார்ப்போன் இருக்குல்லங்க உயிரே வச்சிருந்தாங்க ரசூல்லா உயிரையே வச்சிருந்தான் உயிரையே வச்சிருந்தான் இப்படி பல்லியாசல விட்டு கடந்து போவார் காலையில இருந்து வேலை செஞ்சுட்டு வயல்காடு மேய்ச்சிட்டு வருவார் இப்படி போகும்போது ரசூல்லாவை பார்த்துட்டு போவோன்னு இப்படி வந்து எட்டி பார்ப்பாங்க எல்லா சஹாபாக்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா என்ன நூறு

உடனே ரசூல்லா சொன்னாங்க அது ஒன்றும் இல்லைப்பா ஒவ்வொரு தொழில் எங்கே பின்னாடியும் சுபான்ல பத்திர ஓதி அல்லம்துல்லா பத்திர ஓதி அல்லா அக்பர் பத்திர ஓதி ஒரு செயலை செஞ்சா அல்லாஹுக்கு பத்து நன்மைய மறுமையில தருவான் மூணு அஞ்சு வக்திலையும் ஒருத்தர் முப்பது முப்பது தடவை ஓதுனா எத்தனை தடவை சார் எத்தனை தடவை நூத்தம்பது தடவை நம்ம கணக்குல நூத்தம்பது தடவை அல்லாஹ் கணக்குல பத்து அப்படியே எத்தனை ஆயிரத்தி ஐநூறு உங்களுடைய மீசான்ல வந்துடும் சொல்லிட்டாங்க அடுத்து சொன்னாங்க நீங்க படுக்க போற நேரத்தில் இது தொழுகைக்கு பின்னாடி ரொம்ப ஈஸி சுமான்லாம் பத்து தடவை ஓதுறது ரொம்ப அவ்வளோ ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது சும்மா அப்படியே வரலான்னு ஓதிடலாம் அடுத்து யார சொல்லலாம் ரெண்டாவது கேட்டான் நீங்க படுக்க போற நேரத்தில் சுபான்லா முப்பத்தி மூணு தடவை அல்லம்துல்லா முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர் முப்பத்தி நாலு தடவை ஓதிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க இது எத்தனாச்சு எத்தனாச்சு நூறு நம்ம கணக்கில் அல்லாஹ் கணக்கில் ஆயிரம் அதையும் இதையும் சேர்த்தா ஆயிரத்தி ஐநூறா உனக்கு தான் கடை வச்சு கொடுக்கணும் ரெண்டாயிரத்தி ஐநூறு நன்மை ரசுல்லா சொல்றாங்க ரொம்ப லேசா அதை தொழுந்துட்டு பள்ளியில இருந்து சிறப்போட போவல்ல சுமான்லாம் சுமான்லாம் சுமான் டக்குனு பத்திரம் அடிச்சிரு முடிஞ்சு போச்சு சொல்லிட்டு சொல்றாங்க நீ முக்கி முக்கி செஞ்சாலும் கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு பாவத்தை செய்ய மாட்டப்பான்

உன்னை செய்து தான் கெடுத்துருவான் லேசு தான் ஆனால் கெடுத்துருவான் தூங்கும் போது தூங்கிட்டு இப்ப படுத்த உடனே ஓதிட்டு படுக்கலாம்னு நினைப்ப சார் எத்தனையோ பேருக்கு இது நல்லா தெரியும் அலிரதி அல்லா குத்தாலான்னு சொன்னாங்க என் மனைவிக்கு ரசூல்லா சொல்லி கொடுத்ததுல இருந்து மௌத்து வரையும் ஓதிட்டு இருக்க உடனே கேட்டாங்க அந்த யுத்தம் நடஞ்ச ஜபல் அந்த அந்த யுத்தம் ஒரு யுத்தம் நடஞ்ச அன்னைக்கு பயங்கர டென்ஷனா இருந்தீங்களா அன்னைக்கு ஓது அன்னைக்கும் ஓதுனேன் சொல்லிட்டு சொன்னாங்க இந்த ஆயத்துகளை ஓதி என் கையில் ஊதி மேலே தடவிட்டா என்னுடைய எல்லா நோய்களும் போயிரும் என்னுடைய எல்லா களைப்புகளும் போயிரும் யாரை சொல்லலாம் என்னமான செய்தியை கொடுத்திருக்காங்க ஐயாம் சொல்ல அலை சொல்லலாம் ஹஸ்ல தா நீ ஹோ ஹல்ல தாணி ஹுமயசீ ரோமை சொன்னது ரொம்ப லேசு ஆனா செய்கிறவங்க கம்மி இன்ஷா இருந்து இன்னையில இன்றைலிருந்தே செஞ்சிடலாமா எது எதுவரையும் செய்யணும் நம்ம மௌத்து வரையின்ஷாலை நம்ம செய்யணும் நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்துல்லாஹிபின் முபாரக் சொல்லுவாங்க அப்துல்லாஹிப்னு முபாரக் சொல்லுவாங்க அழகான வார்த்தை ருப்ப சகீரின் ருப்ப சகீரின் கப்பர துகுனிய ருப்ப கபீரின் சகார துகுனிய எத்தனையோ பெரிய பெரிய அமல்கள் அவன் நீயத்தால் அழிஞ்சு போச்சு என்ன தொழுகும்போது காற்றுன்னு தொழுதா போச்சு எத்தனையோ சிறிய செயல்கள் உங்களுடைய நீயத்தால் விட்டதுன்னா பெருசு அல்லாஹ் இடத்துல நாளை போய் நிற்கும் போது நீயத்துகள் தான் அங்கே நிற்குமே தவிர எண்ணங்கள் தான் நிற்குமே தவிர நாம் செய்கிற செயலை இறைவனுக்கென்று நாம் செய்தால் அல்லாஹ் வளர்த்து கொடுத்து விடுவான் எதிர்பார்க்காத வளர்ச்சி கிடைக்கும் இதிலிருந்து நமக்கு அது கிடைக்கணும் இது கிடைக்கணும் பேர் கிடைக்கணும் அப்படி இப்படின்னு சொன்னால் அதன் பக்கமே திருப்பி விட்ருவான் அந்த செயல்கள் ஒன்றும் இல்லாமல் அப்படியே ஊதப்பட்ட புழுதிகளாக மாறி போகும் என்று சொன்னார்கள் இந்த நல்ல நேரத்துல நீங்க எடுத்துட்டு போறதுக்காக வேண்டிய அதனால இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களும் அந்த ஹதீசுகளை ஓதிக்கொண்டு எதை பெருமானார் சொன்னாங்களோ ஓதி நாளைக்கு சுவனத்தில் பெருமானாரோடு இருக்கிற அந்த கூட்டத்தில் இன்னைக்கு எப்படி உட்கார்ந்து அல்லாஹ் நாளைக்கு நபியோடு உட்காந்துக்கிற அந்த கூட்டத்தில் நான் அத்துணை பேர்களையும் ஆக்கி தருவானாக இன்றைக்கு பட்டம் பெற்று இருக்கிற அந்த மாணவிகளை அவர்கள் சிறந்த முறையில் எதை இங்கே படித்தார்களோ அதை தங்கள் வாழ்க்கையில் மேற்கொண்டு சிறப்பாக இங்கேயும் வாழ்ந்து அவர்களுடைய கணவன் பிள்ளைகளையும் அதே போன்று வாழ வைத்து நாளை சுவனத்தில் பெருமானாரோடு இருக்கிற வாய்ப்பை அல்லாஹ் நம் அத்துணை பேருக்கும் குறிப்பாக பட்டம் வாங்குகிற பிள்ளைகளுக்கு தருவான் என்று வாழ்த்தி முடிக்கிறேன் ரபில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹி வரகா